அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சித்தர்கள் கூறிய ஓரை ரகசியத்தை பற்றி பார்க்கலாம். ஓரை அறிந்து நடப்பவனை யாரும் ஜெயிக்க முடியாது என்பது சித்தர்கள் வாக்கு. ஒன்பது கிரகங்களில் ஏழு கிரகங்களுக்கு மட்டுமே ஓரை உண்டு. ராகு, கேது சாயகிரகங்கள் என்பதாலும் அவற்றிற்கு சுற்றுப்பாதை இல்லாத காரணத்தாலும் அவற்றிற்கு ஓரை கிடையாது. பூமத்திய ரேகை, தீர்க்க ரேகை ஆகியவற்றை நமது முன்னோர்கள் எப்படி உருவாக்கினார்களோ அதே போல்தான் ஓரைகளும் உருவாக்கப்பட்டன. சூரியனின் சுற்றுப்பாதை, சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிரகங்கள், தொலைவில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதனுடைய ஈர்ப்பு சக்தி, அதன் ஒளிக்கற்றைகள் பூமியை அடைவதற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கான கால நேரம், இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துதான் நமது முன்னோர்கள் ஓரைகளை கணக்கிட்டுள்ளனர். சூரியன் மற்றும் அதன் அருகே அல்லது தொலைவில் உள்ள கிரகங்களின் அமைப்பை கொண்டு வானவியல் அறிஞர்கள் ஓரைகளை உருவாக்கினர். இதன்படி வாரத்தின் முதல் நாளான ஞாயிறன்று முதல் ஓரையை சூரியனுக்கு அளித்தனர். அதற்கு அடுத்து சுக்கிரன், அதற்கு அடுத்து புதன் ஓரை, நாலாவது இடம் சந்திரனுக்கும், அஞ்சாவது இடம் சனிக்கும், ஆறாவது இடம் குருவுக்கும், ஏழாவது இடம் செவ்வாய்க்கும் வழங்கினார். இவற்றில் சுக்கிரன் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை ஆகிய மூன்றும் நல்ல ஓரைகள் எனப்படுகிறது. எந்த ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டுமென்றாலும் இந்த ஓரைகளில் துவங்கலாம். ஓரை என்பது சூரிய உதயத்திலிருந்து கணக்கிடப்படுகிறது. அந்த நாளின் கிழமை அதன் முதல் ஓரையாக கணக்கு கணக்கிடப்படுகிறது. உதாரணமாக ஞாயிறு காலை முதல் ஒரு மணி நேரம் ஆறுலேருந்து ஏழு மணி சூரியனின் ஓரை. இதை அடுத்து ஏழுலேருந்து எட்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, எட்டுலேருந்து ஒன்பது மணி வரை புதன் ஓரை, ஒன்பதுலேருந்து பத்து வரை சந்திரன் ஓரை, பத்துலேருந்து பதினொன்று வரை சனி ஓரை, பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மணி வரை குரு ஓரை, பன்னெண்டிலிருந்து ஒரு மணி வரை செவ்வாய் ஓரை. இதையடுத்து மீண்டும் சூரியன் ஓரை துவங்கும். இதேபோல் செவ்வாய்க்கிழமை என்றால் அன்று காலை ஆறு முதல் ஏழு மணி வரை செவ்வாய் ஓரை, புதன்கிழமை என்றால் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை புதன் ஓரை. அதன் பின் ஒவ்வொரு மணி நேரமும் மேலே கூறப்பட்டுள்ள வரிசைப்படி ஓரை கணக்கிடப்படும். பொதுவாக காலை ஆறு மணி என்பதனை சராசரி சூரிய உதய நேரமாக கொண்டுதான் ஓரைகள் கணக்கிடப்படுகின்றன. ஆறு, ஒன்று, எட்டு, மூன்று இந்த வரிசையை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். காலை ஆறு மணிக்கு வரும் ஓரை திரும்பவும் மதியம் ஒரு மணிக்கும், இரவு எட்டு மணிக்கும், பின்பு அதிகாலை மூணு மணிக்கும் வரும்.
இப்போது ஒவ்வொரு ஓரையாக பார்க்கலாம். முதலாவது சூரிய ஓரையை பார்க்கலாம். சூரிய ஓரையில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வழக்கு தொடர்பான விடயங்கள் மேற்கொள்ள சிறப்பானதாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளை சந்தித்தல் போன்ற பெருந்தலைவர்களை சந்திக்கும் காரியம் செய்யலாம். இந்த நேரத்தில் புதிதாக எந்த அலுவல்களையோ உடன்பாடுகளையோ செய்வது நல்லதல்ல. சுபகாரியங்கள் செய்யவும் இந்த ஓரை ஏற்றதல்ல. இந்த ஓரை நடக்கும் நேரத்தில் பொருள் ஏதேனும் காணாமல் போனால் கிடைப்பது அரிது. அப்படி கிடைக்குமானால் மிகவும் தாமதித்து அப்பொருளின் நினைவு மறைந்த பின் கிழக்கு திசையில் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் உயில் சாசனம் எழுதலாம். இப்போது சுக்கிர ஓரையை பார்க்கலாம். இந்த ஓரையில் சகல சுப காரியங்களுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம் வாங்கவும் மிகவும் ஏற்றது. குறிப்பாக பெண்கள் தொடர்பு கொண்ட சகல காரியங்களிலும் நன்மை ஏற்படும். விவசாயத்திற்கும் பயணங்கள் செய்யவும் நல்லது. இந்த ஓரையில் காணாமல் போன பொருள் மேற்கு திசையில் சில நாள்களில் கிடைக்கும். இப்போது புதன் ஓரையை பார்க்கலாம். கல்வி மற்றும் எழுத்து தொடர்பான வேலை தொடங்குவதற்கும் ஆலோசிப்பதற்கும் ஏற்ற நேரம். சுபகாரியங்கள் செய்யலாம். நேர்மையான விஷயங்களை பற்றி பேசவும் முடிவெடுக்கவும் இந்த நேர உகந்தது. பயணங்கள் மேற்கொள்ளவும் செய்யலாம். இந்த ஓரையில் காணாமல் போகும் பொருள் விரைவில் அதிக சிரமமின்றி கிடைத்துவிடும். இப்போது சந்திர ஓரையை பார்க்கலாம். வளர்பிறை காலத்தில் சந்திர ஓரையும் நல்ல ஓரையாக கருதப்படுகிறது. இந்த ஓரைகளில் திருமணம், சீமந்தம், குழந்தைகளுக்கு மொட்டையடித்து காது குத்துதல், பெண் பார்ப்பது, பதவி ஏற்பது, வேலைக்கு விண்ணப்பிப்பது, வங்கி கணக்கு துவங்குதல் ஆகியவற்றை செய்யலாம். இந்த ஓரை காலத்தில் எல்லா சுப காரியங்களையும் செய்யலாம். குறிப்பாக பெண்கள் தொடர்பு கொண்ட காரியங்களையும் செய்யலாம். வியாபார விஷயமாக அல்லது புனித யாத்திரையாக பயணம் செய்ய ஏற்றது. பிறரை சந்தித்து பேசவும் செய்யலாம். இந்த ஓரையில் எந்த பொருள் காணாமல் போனாலும் கிடைக்காது. இப்போது சனி ஓரை பார்க்கலாம். இதில் சனி ஓரை ஒரு ஒரு சில காரியங்களுக்கு நன்றான பலனை தரும். கடனை அடைப்பதற்கு ஏற்ற ஓரையாக சனி ஓரை கருதப்படுகிறது. உதாரணமாக சனி ஓரையில் ஒருவர் தனது கடனை அடைத்தால் அவர் மீண்டும் கடன் வாங்குவதற்கான சூழல் ஏற்படாது என ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. இதேபோல் பழைய பாக்கிய கணக்குகளை தீர்ப்பது, ஊழ்வினை அதாவது பூர்வ ஜென்ம தீர்ப்பது, பாத யாத்திரை, நடைப்பயணம் துவங்குவது, மரக்கன்று நடுதல், விருட்சங்கள் அமைத்தல், அணைக்கட்டு நிர்மாணிக்கும் பணிகளை துவங்குவது போன்றவற்றிற்கு சனி ஓரை சிறப்பானது. இப்போது குரு ஓரையை பார்க்கலாம். எல்லா வகை சுப காரியங்களுக்கும் மிகவும் ஏற்ற நேரம். வியாபாரம், விவசாயம் செய்ய நல்லது. ஆடை ஆபரண பொருட்கள் வாங்கவும் வீடு மனை வாங்கவோ விற்கவோ ஏற்றது. எதுவும் சட்டத்திற்கும் நியாயத்திற்கும் புறம்பான காரியமாக இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் காணாமல் போன பொருட்களை பற்றி வெளியில் சொன்னாலே போதும், உடனே கிடைத்துவிடும்.
இப்போ செவ்வாய் ஓரை பார்க்கலாம். செவ்வாய் ஓரை நிலம் வாங்குவது, விற்பது, அக்ரிமெண்ட் போடுவது, சகோதர பங்காளி பிரச்சனைகள், சொத்து பிரித்தல், உயில் எழுதுவது, இரத்த தானம், உறுப்பு தானம், மருத்துவ உதவிகள் செய்வது இவற்றையெல்லாம் மேற்கொள்ளலாம். இந்த ஓரையில் ஆயுத பிரயோகத்தை துவங்கினால் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். செவ்வாய் அழிவுக்கு உரிய கிரகம். அதிகாரத்தை பிரயோகம் செய்து ஒன்றை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியது செவ்வாய். எந்தவித நல்ல காரியங்களும் செய்ய உகந்த நேரம் அல்ல. இருப்பினும் தெய்வீக தொடர்பான விஷயங்களையோ சண்டை சச்சரவுக்கான விஷயங்களையோ பற்றி பேசலாம். இருப்பினும் இந்த ஓரையை தவிர்ப்பது நல்லது. இந்த ஓரை நேரத்தில் பொருள்கள் காணாமல் போனால் உடனே முயன்றால் தெற்கு திசையில் கிடைத்துவிடும். தாமதித்தால் கிடைக்காது. நவ கிரகங்களில் ஒன்றுக்கொன்று கடும்பகை கிரகங்களும் உண்டு அல்லவா? அதையும் நீங்கள் மனதில் கொண்டு ஓரை தேர்ந்தெடுங்கள். என்னதான் குரு ஓரை சுப ஓரை என்றாலும் வெள்ளிக்கிழமை குரு ஓரை தேர்ந்தெடுக்க வேண்டாம். சரி, நிஜமாகவே இந்த ஓரையின் செயல்பாடு அறிய நீங்களே ஒரு சில விஷயங்களை துவங்கி பாருங்கள், வியந்து போவீர்கள். மனித வாழ்வில் ஓரைகளின் பங்களிப்பு முக்கியமானது. நம்மை அறியாமலேயே ஓரைகளின் கதிர்வீச்சை உணர முடியும். அதை உணர்ந்து நடந்தால் நலம் பெறுவீர்கள். குறிப்பாக கணவன் மனைவி ஏதாவது வாக்குவாதம் செய்ய துவங்கினால் செவ்வாய் அல்லது சனி ஓரை வந்தால் அடக்கி வாசிங்கள். அது மிகப்பெரிய சண்டையாகிவிடும். கணவன் மனைவி என்று இல்லை, மற்றவர்களுக்கும் பொருந்தும். அதனால் காலத்தின் இந்த ரகசிய கணக்கு நீங்களும் தெரிந்து வைத்திருப்பதில் தவறில்லை. நல்ல நேரம் பார்த்து நல்ல ஓரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசை புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அரும் மருந்தாக அமையும் என்பது சித்தர்களின் வாக்கு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.